புதுசாக லாரி பிஸ்னஸ்குள்ளே வரவங்களுக்கு உங்களோட சஜஷன் என்ன? கைடன்ஸ் கொடுங்க.
என்னோட சஜஷன் பார்த்தீங்கன்னா அதை மெயின்டைன் பண்ணுறதுன்றது எப்படின்றது எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மெயின் ரீசன் டிரைவர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டிரைவர்ஸ் ஏன் கிடைக்க மாட்டேன்றாங்கன்னா, அதே மாதிரி போகிற இடத்துல பாதுகாப்பு இல்லை. நைட்டில் இந்த லோடில் திருடிட்டு போகிறாங்க, இல்லை டிரைவருங்களோட இப்போ ஒரு இடத்துல லோடு எடுக்கிறோன்னா டிரைவருக்கு எந்த ஃபெசிலிட்டிஸுமே இல்லை. அவர் எங்கே போவார், என்ன பண்ணுவாருன்றது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இதனாலவே நிறைய பேர் வந்து ட்ரக் அடிக்ட் ஆயிடுறாங்க, தண்ணி அடிச்சிடுறாங்க. இது எவ்வளோ பெரிய கெட்ட உதாரணன்றது தெரியல. எங்களுடைய பெரிய குறை என்னன்னா, அசோசியேஷன்லையும் கேட்டுட்டு இருக்கோம், இல்லைன்னா கண்டிப்பாக இந்த தொழில் வருங்காலத்தில் காணாமல் போயிடும். எல்லாமே ஃபாரின்காரன் வந்து நாளைக்கு அவன் ஆப்ரேட் பண்ணுற கண்டிஷன் கொண்டு வந்துடுவான். இவ்வளோ பிரச்சனைகளும் தாண்டி இந்த நடுவில் இந்த போலீஸ் ஒரு மாதத்துக்கு எனக்கு இத்தனை கேஸ் வரணுன்ட்டு வண்டி போயிட்டே தான் இருக்கும், வண்டிக்கு எல்லாமே இருக்கும். அப்போ ஏதோ ஒரு கேஸை போட்டு அவரோட டார்கெட் அவர் முடிச்சுட்டு போயிடுறாரு. எங்களுக்கு வந்து நிற்கிது ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபைன்ட்டு. நாங்கள் ஓட்டுறதே லாஸ்ட்டில் ஓட்டிகிட்டு இருக்கோம்.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் மேடம், சொல்லுங்கள்.
உங்கள் கம்பெனி பேர்?
J V R transport plus J V R international ரெண்டு இதுவும் நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே ஓகே எத்தனை வருஷமா சார் இந்த லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸில் இருக்கீங்க?
ஸோ லாஜிஸ்டிக் பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு ஃபோர் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகே, எத்தனை ட்ரக்ஸ் வச்சுருக்கீங்க?
ஸோ ட்ரக்ஸ் மொத்தம் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பில் ஒரு மூணு இருக்குது, என்னோடய ஓன் ட்ரக்ஸ் ஒரு ரெண்டு இருக்குது.
ம்
இந்த ரெண்டு ட்ரக்கு F R eight தான் ரன் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே ஓகே புதுசாக லாரி பிஸ்னஸ்குள்ளே வரவங்களுக்கு உங்களோட சஜஷன் என்ன? கைடன்ஸ் கொடுங்க அதுக்கு.
ஸோ அதாவது உண்மையை சொல்லணும், நம்ம ஏதோ சொல்லணுமேன்றதுக்காக எதையோ ஒன்று சொல்லிட்டு போயிடக்கூடாது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ஃபீல்டுக்கு வரணும். அந்த அனுபவம் தான் ரொம்ப முக்கியம் இதில். அந்த அனுபவம் இல்லாமல் இதில் வந்தாங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணணும்.
ம்
ஒன்று அந்த ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் இருக்கணும். எது ஒன்று எது நடந்தாலும் உடனே அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிற அளவுக்கு ரெடியாக இருக்கணும். ஏன்னா மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம இதை ரன் பண்ணணுன்ற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். என்னுடைய சஜஷன் பார்த்தீங்கன்னா ஓனர் கம் டிரைவராக இருந்தால் தான் இதில் இந்த காலகட்டத்தில் சர்வே பண்ண முடியும்.
ம் ம்
ஸோ ஒரு ஒரு வண்டி ரெண்டு வண்டியெல்லாம் வச்சு அதை மெயின்டைன் பண்ணுறதுன்றது எப்படின்றது எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்
இதுதான் உண்மை. மற்றபடி இதுக்கு வேறு இந்த பிளாட்ஃபார்ம் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இந்த எப்படி சொல்கிறது, இந்த வாடகைங்களும் இல்லை இந்த கவர்மெண்ட் போடுற டேக்ஸுங்களும் இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா டோல் ரேட்டு, டீசல் ரேட்டு, இதெல்லாம் வேறு மாதிரி ஏதாவது சேஞ்சஸ் வந்ததுன்னா தான் அடுத்த கட்டமாக இந்த தொழிலை எல்லாராலையும் பண்ண முடியும். புதுசாக வர்றவங்களையும் இதில் கொண்டு வர முடியும். ஸோ இது இந்த சைடில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. எங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரக் ஆப்ரேட் பண்ணுறது மெயின் ரீசன் டிரைவர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
டிரைவர்ஸ் ஏன் கிடைக்க மாட்டேன்றாங்கன்னா அவங்களுக்கு சரியான சேல்ரி இல்லை, அதே மாதிரி போகிற இடத்துல பாதுகாப்பு இல்லை. நார்த்துலலாம் இப்போ நான் நேஷ்னல் வண்டி ஓட்டுறோன்னா இந்த போலீஸ்காரங்க பிரச்சனை இருக்குது, ரவுடிங்க பிரச்சனை இருக்குது, நைட்டில் இந்த லோடில் திருடிட்டு போகிறாங்க, இல்லை டிரைவருங்களை கூட வெட்டி போட்டுடுறாங்க, நிறைய பிரச்சனைகள் நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க.
ம். ம். கண்டிப்பா.
இதனாலேயும் நிறைய பேர் பயந்து அவங்கவுங்க வீட்லேயும் தயவுசெய்து வீட்டோட வேலை எதனா பார்த்துங்க, இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க வேணாம்.
ம்.
முன்ன இருந்த டிரைவருங்க தான் நிறைய பேர் இதில் இருக்காங்களே தவிர இப்போ புதுசாக வர்ற ஆளுங்கள்லாம் யங்ஸ்டர்ஸ்லாம் இதில் நிறைய டிரைவர்ஸ் வர்றதில்லை. இதை வந்து யாருமே லைக் பண்ணுறதில்ல.
ம்.
ஏன்னா அந்தளவுக்கு கஷ்டமும் இருக்குது. இப்போ ஒரு இடத்துல லோடு எடுக்கிறோன்னா டிரைவருக்கு எந்த ஃபெசிலிட்டிஸுமே இல்லை.
ம். ம்.
ஒரு சில கம்பெனிகளை மட்டும்தான், பெரிய பெரிய கம்பெனிகளை தான் அந்த ரெஸ்ட் ரூமோ வாஷ்ரூம் இதெல்லாம் இருக்குது. மற்ற இடத்துல அந்த பேசிக் நீடு கூட டிரைவர் கிடைக்க மாட்டேங்குது. அவர் எங்கே போவார், என்ன பண்ணுவாருன்றது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அது இல்லாமல் சாப்பாட்டுக்கும் ஒரு நிறைய இடத்துல அவங்க சாப்பிடாமையே வண்டி ஓட்டுற மாதிரி ஆகுது. ஸோ இதனாலவே நிறைய பேர் வந்து ட்ரக் அடிக்ட் ஆயிடுறாங்க. சில நேரத்தில் அவங்க அந்த இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தண்ணி அடிச்சிடுறாங்க. இது எவ்வளோ பெரிய கெட்ட உதாரணன்றது தெரியல. ஸோ இதெல்லாம் இந்த ஜென்ரேஷனில் இப்போ நடந்துகிட்ருக்கு இந்த டிரான்ஸ்போர்ட் ஃபீல்டில். ஆனால் டிரான்ஸ்போர்ட் ஃபீல்டு இல்லாமல் நம்ம நாடு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுன்றது வந்து சாத்தியமே இல்லை. அது எல்லாருக்குமே தெரியும். எப்படி பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு சின்ன ஆட்டோ ஸ்டாண்ட் இருந்தால் கூட அதுக்கு ஒரு யூனியன் இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கும் அசோசியேஷன் இருக்குது, எல்லாருக்குமே அசோசியேஷன் இருக்குது. ஆனால் இதில் எங்களுடைய பெரிய குறை என்னென்னா, அசோசியேஷன்லையும் கேட்டுட்ருக்கோம், ஒரு குறைந்தபட்ச ஆதார விலை, இந்த லோடுக்கு இவ்வளோ தொலைவு போனால் இந்த ஆதாரம் மினிமம் வேணும்ன்றதை ஃபிக்ஸ் பண்ணணும். இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் தெரியணும்.
ம்.
அவங்க தெரிஞ்சிட்டு இதை வந்து ஒரு சட்டமாக்குனா தான் இதை வந்து இந்த தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக இந்த தொழில் வருங்காலத்தில் காணாமல் போயிடும். இல்லை வேற மாதிரி வரும். டிரான்ஸ்போர்ட் இல்லாமல் போக போகிறது இல்லை, பட் வேற மாதிரி ரூபத்தில் வரும். எல்லாமே ஃபாரின்காரன் வந்து நாளைக்கு அவன் ஆப்ரேட் பண்ணுற கண்டிஷன் கொண்டு வந்துடுவான்.
ம். ம்.
ஸோ எப்படி இப்போ மளிகை கடைங்கள்லாம் சூப்பர் மார்க்கெட் ஆகிடுச்சோ, மெகா மார்ட், பெரிய பெரிய கடைங்க மாதிரி எல்லாமே ஆன்லைனாக இந்த மாதிரி மாறிட்டே போயிட போகுது. பட் ஏதோ ஒரு ஃபார்மில் ரன் ஆகும். பட் ஆனால் ஏற்கனவே வாழ்ந்தவங்க இந்த டிரான்ஸ்போர்ட் ஃபீல்டை நம்பி வாழ்ந்துட்டு இருக்க நிறைய குடும்பங்கள் அவங்களுடைய நிலைமையெல்லாம் நினச்சி பாருங்கள். மாற்றம் வேணும் தான், வேணாம்னு சொல்ல, பட் அது மற்றவங்கள கஷ்டப்படுத்திட்டு வர்ற மாற்றமாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. ஸோ இதே தொழிலில் இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷமாக இருக்கிற ஆளுங்க, என்னை விட சீனியருங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வண்டியை விற்றுட்டு நிம்மதியாக இருந்தால் போதும். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு நாளும் ராவும் பகலும் எங்களால் தூங்க முடியாது வண்டியை வச்சுட்டு இருந்தோம்னா. மற்ற ஃபீல்டில் போனோமா, ஒரு எயிட் ஹவர் டியூட்டி பார்த்தோமா, one hour two hour travelling இருந்தால் கூட வீட்டுக்கு வந்து படுத்து தூங்கிடலாம்.
ம்.
இது அப்படி கிடையாதுங்க. எனி டைம் எந்த டைமில் டிரைவர் ஃபோன் பண்ணுவான்னு தெரியாது. வண்டி நைட் அண்ட் டே ஓடிட்டு இருக்கும்.
ம்.
எந்த நேரத்தில் எது நடக்கும் தெரியாது. ஸோ அந்த ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தைரியம் வேணும். அந்த தூக்கம் இல்லைன்றது தான் இந்த ஃபீல்டு மெயினாகவே. தூக்கம் கெட்டு தான் இந்த சம்பாத்தியமே இதில் நடக்குது. அது கூட சம்பாத்தியம் நல்லா நடந்தால் சரி பரவாயில்ல, அதுக்காக கூட தூக்கம் கெட்டோன்னு சொல்லலாம். கை காசை போட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கோம்.
சமீப காலமாக பார்த்தீங்கன்னா எங்கள் கை காசை வச்சு தான் எந்த லோடு எடுத்தாலும் இப்போ எல்லாருமே இந்த கிராசிங்ன்ற ஒரு ஃபார்மட்டுக்குள்ள வந்துடுறாங்க. கம்பெனிக்காரங்க ஒரு ரேட்டு தர்றாங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டர், அதில் நடுவில் ஒரு மீடியேட்டர், ஒரு டிரான்ஸ்போர்ட்டர் வந்துடுறாரு. அவர் ஒரு அதாவது அவங்களுடைய கமிஷன் என்னவோ அது மட்டும் வாங்கிட்டாங்கன்னா இந்த தொழில் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் போகும். எல்லாருமே வந்து அவங்கவுங்க லாபத்தை தான் எதிர்பார்ப்பாங்க. ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறப்போ அந்த லாபம் வரணுன்றது தான் பார்ப்பாங்க. ஆனால் லாபத்தையும் தாண்டி அபரிவிதமாக அதுலேருந்து நான் சம்பாரிச்சிடணும்னு நினைக்கிறப்ப தான் இந்த பிரச்சனைகள் வருது. எந்த கம்பெனிக்காரங்களும் லோடு இந்த ரேட்டுக்கு தான் நாங்கள் ஆப்ரேட் பண்ணுவோம்னு அசோசியேஷனோ இல்லை மொத்தம் எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டா கண்டிப்பாக அவர் ஒன்றும் அவர் போயிட போகிறதில்ல. ஆனால் எல்லா இடத்துலையுமே ரே ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஈவன் ஃபியூலாக இருக்கட்டும், டோலாக இருக்கட்டும், டிரைவரோட காஸ்ட்டாக இருக்கட்டும், டேக்ஸஸாக இருக்கட்டும், இன்சூரன்ஸாக இருக்கட்டும். இன்சூரன்ஸ் எல்லாம் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ double the time triple the கிட்ட வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி மெயின்டெனன்ஸ், வண்டியோட மெயின்டெனன்ஸ், டயர் ரேட்டெல்லாம் முன்னே வேறு மாதிரி இருந்ததுங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறு ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் போயிட்டு இருக்கு.
ம் ம்.
இது ஒரு எத்தனை நாளைக்கு இப்படி ஓட்ட முடியும்? ஒரு சின்ன பேசிக் கால்குலேஷன், இங்கேருந்து நம்ம ஹைதராபாத்துக்கு எவ்வளோ கொடுக்குறோம், ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுதிக்கிட்டாவே தெரிஞ்சிடும் எல்லாருக்குமே. இன்றைக்கி ஆன்லைனில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் எவ்வளோ தர்றாங்க, அவங்களுடைய கமிஷன் போக டோல் ரேட்டு, டீசல் ரேட்டு, டிரைவருக்கு போய் அங்கே சேரத்துக்கு எவ்வளோ வருது. அதே ரிட்டர்ன் லோடில் எந்த பக்கம் போனாலும் ரிட்டர்ன் லோடு கம்மியாக தான் வரும். ஸோ அதே மாதிரி அந்த திரும்ப இங்கே வரத்துக்கு அந்த வண்டிக்கு உண்டான செலவுகள் என்ன, இதெல்லாம் போக கணக்கு போட்டு பார்த்தோம்னா இப்போ எங்கள் கை காசு போட்டு தான் ரன் பண்ணிட்டு இருக்கோம். இதை டியூ கட்டுறதுக்கு கூட காசு வரமாட்டேங்குது. இது நான் பேப்பரில் அழகாக போர்டில் கூட போட்டு விளக்கியே சொல்லிடலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதே இல்லை. ஸோ அது மாதிரி கண்டிஷனில் இருக்கிறப்போ தயவுசெய்து எல்லாருமே இந்த மாதிரி, ஏன்னா FR eight வர்றப்பெல்லாம் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். எஸ் FR eight வந்து நாங்கள் இது ஒரு நல்ல ஒரு தீர்வு. ஏன்னா இத்தனை வருஷம் இந்த ஃபீல்டில் இருந்த ப்ராப்ளத்தை வந்து அவங்க சார்ட் அவுட் பண்ணி, என்ன பெரிய ப்ராப்ளம்னா ரிசீவிங் பேலன்ஸ்ன்றது ஒன்று தரமாட்டாங்க நிறைய இடத்துல. அது எல்லாருமே சொல்ல முடியாது. அதுலேயும் நான் ஜென்யூனாக இருக்கிற ஆளுங்க இன்றைக்கும் இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நாலாயிரம் மூவாயிரம் நின்றுடும். பில்லு வந்த உடனே தருவேன்னுவாங்க. பில்லை கொடுத்த உடனே ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு ஓஞ்சே போய்டும். அது மாதிரி நிறைய பணம் ஏமாந்துடுறோம்.
ம்.
அந்த அந்த வகையில் பார்த்தீங்கன்னா FR eight நாங்கள் பில்லு கொடுத்தா ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் ஆகிடும்.
ம்.
அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது FR eight. எந்த ஒரு கணக்கும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க கரெக்டாக போட்டுடுறாங்க. அதில் இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் எங்களுக்கு என்னென்னா ஹால்ட்டிங் சார்ஜ். ஹால்ட்டிங்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெளியில் இருக்கிறவங்க கொடுக்க மாட்டாங்க ஈஸியாக. ஒரு சில பேர் கொடுப்பாங்க, நிறைய பேர் அவங்க வாங்கி வச்சுக்கிறாங்க, ஆனால் வண்டிக்காரங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் எஃப்ஆர்ஐட்டை பொறுத்த வரைக்கும் இனிஷியல் ஸ்டேஜ்லலாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஹால்ட்டிங் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வண்டி நின்றுச்சுன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பேசிக் அமௌண்ட்டை போட்டுடுறாங்க. ஸோ அந்த வகையில் எல்லாமே நல்லா இருந்ததுங்க. இப்போ கொஞ்ச நாளாக சில மாற்றங்கள் வந்திருக்கு. அதை மாற்றிக்கிட்டாங்கன்னா இது எங்களுக்கும் நல்லாயிருக்கும், எஃப்ஆர்ஐட்டுக்கும் நல்லாயிருக்கும், இந்த தொழிலுக்கும் நல்லாயிருக்கும்.
ஸோ அதை சொல்ல தான் கடமைப்படுறேங்க.
இப்போ ஒரு ட்ரக் வச்சிருக்காங்கன்னா எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகும்? லைக் மந்த்லி எக்ஸ்பென்சஸ் தான் அவங்க என்னெல்லாம் செலவு கண்டிப்பா குறிச்சு வச்சுட்டு போகணும்?
மேடம், இப்போ ஒரு வண்டி வச்சுருக்கோம்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இன்சூரன்ஸ் குறைஞ்சபட்சம் அந்த வண்டியோட ஐடி வேல்யூ மேக்ஸிமம் போட்டால் கூட ஒரு அறுபது ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கட்டணுங்க.
ம். ம்.
அது இல்லாமல் நேஷ்னல் பர்மிட் நேஷ்னல் பர்மிட் வாங்கணும்.
ம்.
எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை சிக்ஸ் மந்த், அவங்க காசு இருக்கிறவங்க இயர்லி கூட போட்டுப்பாங்க. அது வந்து லோக்கல் டேக்ஸ், ஸ்டேட் ஸ்டேட் டேக்ஸ்ன்ட்டு கட்டணும்.
ம்.
அது ஒரு குறைஞ்சபட்சம் நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறுரூபா வந்துடுதுங்க.
ம்.
ஸோ அது இல்லாமல் வருஷம் ஒரு வாட்டி வண்டியை வந்து எஃப்சி பண்ணணும். புது வண்டியாக இருந்தால் ரெண்டு வருஷம் தேவையில்லை.
ம்.
பழைய வண்டிங்க இருக்கிறப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டி எஃப்சி பண்ணணும். எஃப்சி பண்ணணும்னா அந்த வண்டியை ஃபுல்லாக ரெனோவேட் பண்ணணும், பெயிண்ட் அடிக்கணும், வண்டியை ஃபுல்லாக கண்டிஷன் கொண்டு வரணும், அந்த பொல்யூஷன் டெஸ்ட் எடுக்கணும்.
ம். ம். ம்.
இது எல்லாத்தையும் பண்ணி பர்ஃபெக்டாக எடுத்து போயிட்டு ஆர்டிஓ கிட்ட நிப் நிப்பாட்டணும்.
ம்.
அது மட்டும் நிப்பாட்டினா மட்டும் டக்குன்னு போட்டு கொடுத்துருவாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
ம்.
அதுக்கு கீழே கொடுக்க வேண்டியது தனியாக கொடுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் இது நடக்கும். இது நடந்து இந்த இன்சூரன்ஸு, டேக்ஸு, பர்மிட்டு, இந்த எஃப்சி இதெல்லாம் கட்டி வண்டி எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளோம் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா மா ஒரு நாளைக்கு எங்களுக்கு வண்டி ஓடலைன்னா கூட ஆயிரம் ரூபாய் செலவு இருக்குது.
ம். ம். ம்.
வண்டி ஓட்டாமல் நின்று போச்சு, ஒரு ஹால்ட்டிங் நிற்குதுன்னு சொன்னால் கூட ஒரு எட்நூறுபாலேருந்து ஆயிரம் ரூபாய் கிட்ட கண்டிப்பாக செலவு இருக்குது வண்டிக்கு.
ம்.
இது நிறைய இந்த ஹால்ட்டிங்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு ஆயிரத்தி இரநூறுபா சிங்கிள் ஆக்சலுக்கு, டபுள் ஆக்சலுக்கு இன்னொரு நானூறுரூவா கூட கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் மல்டி ஆக்சலுக்கு.
ம்.
ஸோ அந்த காசு அந்த டிரைவரும் அந்த வண்டியில் தான் ஸ்டே பண்ணுறாரு. டிரைவருக்கு நாங்கள் ஃபிக்ஸட் சம்பளம் கொடுக்குறோம், முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஒரு நாள் அவர் ஓட்டலனாலும் அந்த சம்பளம் நான் கொடுத்து தான் ஆகணும்.
கொடுக்கணும். ம்.
அப்போ ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுரூபா அவருக்கு அந்த கணக்காயிடுது.
ம். ம்.
வண்டிக்கு உண்டான செலவு கணக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிடுது. ஆயிரத்தி இரநூறுபா வச்சு நான் எப்படி டியூ அந்த ஓவர் கம் பண்ண முடியும்? அப்போ லாஸ் தானே ஆகுது எனக்கு. என் வண்டி அஞ்சு நாள் நின்று இருந்தால் கூட எனக்கு லாஸ் தான்.
கண்டிப்பா. ம்.
ஆனால் நாங்கள் தான் ஆல்டிங் கொடுத்துட்றோமேன்ற மாதிரி சொல்லிடலாமே தவிர இதில் இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ் என்ன, இவ்வளோ எக்ஸ்பென்சஸ் இருக்குது, இந்த எக்ஸ்பென்சஸ் அதை ஈடு கட்ட முடியாது. ஓட்டினா தான் ஓரளவு ஈடு கட்ட முடியும்.
ம். ம்.
ஓட்டியே வீடு கட்ட முடியல, நிப்பாட்டிட்டு இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வண்டியை வந்து இது மாதிரி பெரிய கண்டெய்னர் வண்டியை வந்து வேர் ஹவுஸாக யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணி அவங்க வேர் ஹவுஸில் ஸ்பேஸ் இல்லைன்னா இந்த வண்டிங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தான் தரோம், ஆயிரத்தி இரநூறுபா தானே தரோம். அதுவே அவன் அந்த இடத்துல மெயின் சிட்டியில் வந்து வேர் ஹவுஸ் வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு அவனுக்கு இன்னும் ஆயிரக்கணக்கு அதிகமான செலவு இருக்கும். இப்போ ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் இந்த வண்டியில் நிப்பாட்டிட்டு எப்போ அவருக்கு ஆர்டர் வருதோ அந்த ஆர்டர் இதுலேருந்து பேஸ் பண்ணி இப்படி அனுப்புகிறவங்க அதுக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
அடுத்தவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிறதுக்காக இவங்க பிளான் பண்ணுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? அவங்களும் வளரணும், மற்றவங்களும் வளர்கிற மாதிரி இருந்ததுன்னா இது தப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த விஷயத்த கண்டிப்பாக இங்கே தெரியப்படுத்தணும்.
ம்.
ஏன்னா வண்டி நின்னா ஆல்டிங் சார்ஜ் வந்ததுன்னா அதுக்கு சரியான ஆல்டிங் சார்ஜ் வேணும். இப்போ டிரைவருக்கு எனக்கு ஆயிரத்தி முந்நூறுரூபா ஆகுது, என்னுடைய குறைஞ்சபட்ச செலவு எட்நூறு தொள்ளாயிரம் ரூபாய் ஆகுது. அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மினிமம் இருந்தால் தான் எனக்கு பேர்டன் இல்லைன்னு நினைக்கலாம். அப்பார்ட் ஃப்ரம் நான் வண்டிக்கு டியூ கட்டணும், நான் ஃபைனான்ஸ் எடுத்திருந்தேன்னா அந்த டியூ கட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ம்.
ஒரு மாதம் நான் கட்டலைன்னா கூட அதுக்கு பெனால்ட்டி போட்டுருவாங்க.
ம்.
ரெண்டு மாதம் மூணு மாதம் கட்டலைன்னா வண்டியை சீஸ் பண்ணிருவாங்க. திரும்ப நான் அதுக்கு உண்டான பெனால்ட்டி கட்டினதுக்கு வண்டியை சீஸ் பண்ண சார்ஜஸ் எல்லா சார்ஜஸும் கட்டி தான் திரும்ப நான் வண்டி எடுக்கணும்.
ம்.
ஸோ இவ்வளோ பிரச்சனைகளும் தாண்டி இந்த நடுவில் இந்த போலீஸ், முன்ன இருந்த போலீஸ்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்டலாக வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போது அவங்களால வாங்க முடியாத அளவுக்கு இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்ததால் அவங்களுக்கு டார்கெட் கொடுத்துட்றாங்க.
ம்.
ஒரு மாதத்துக்கு எனக்கு இத்தனை கேஸ் வரணுன்ட்டு வண்டி போயிட்டே தான் இருக்கும், வண்டிக்கு எல்லாமே இருக்கும். ஃபோட்டோ எடுத்து ஏதோ ஒரு கேஸ் தப்புன்னு எதை கண்டுபிடிக்கலன்னா ஆயிரத்தி எட்டு கண்டுபிடிக்கலாங்க வண்டி ஓட்டுறதுல. அப்போ ஏதோ ஒரு கேஸை போட்டு அவரோட டார்கெட் அவர் முடிச்சுட்டு போயிடுறாரு. எங்களுக்கு வந்து நிற்கிது ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபைன்ட்டு. நாங்கள் ஓட்டுறதே லாஸ்ட்டில் ஓட்டிகிட்டு இருக்கோம். இது வேற பெரிய பேர்டன் ஆகிடுது.
ம்.
உண்மையிலவே நிப்பாட்டி டிரைவர் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாரு, இல்லை வண்டியில் இது மாதிரி மிஸ்டேக் இருக்குது, கூப்பிட்டு வச்சு ஏப்பா இது கரெக்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் என்ன எங்கே இருக்குன்னா அதை சரி பண்ணுறதுல தான் இருக்குது, அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுல இல்லை.
ம். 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 ம்.
ஸோ எல்லாருமே ஹெல்மெட் போடணும் ஹெல்மெட் போடணும் உழுந்து உழுந்து பிடிக்கிறாங்களே தவிர ஹெல்மெட்டை வாங்கிட்டு வாங்கி கொடுக்கணுன்றதுக்கு கவர்மெண்ட் எந்த நடவடிக்கை எடுக்கலையே. எல்லாருக்குமே ஒரு ஹெல்மெட்டை கம்பல்சரி கொடுத்தாகணும். ஒரு வண்டி எடுக்கிறப்போ இந்த கம்பல்சரி கொடுக்கணும்னு சொல்லி வச்சிருங்க. அப்போ இந்த ஹெல்மெட்டு பிரச்சனை பாதி சால்வ் ஆகும். அது இப்போ தாண்டியும் போடாதவங்க இருக்காங்க, அதை நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அது மாதிரி இந்த கேஸ் போடுறதுலையே இப்போ ரொம்ப ரொம்ப ஏன்னா டிரைவரை கேட்டால் சார் என்ன எனக்கு எதுவுமே கேட்கல, அவங்க பாட்டுக்கு ஆன்லைனில் கேஸ் உடனே அடித்து மெசேஜ் வந்துடுதுங்க எங்களுக்கு. ஸோ அதர் ஸ்டேட்டெல்லாம் போச்சுன்னா
அது போய் போலீஸ் ஸ்டேஷன்ட்ட போய் பேசவும் முடியலையா?
பேசவும் முடியாதுங்க. அவங்க காசு இது நாங்கள் அசோசியேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ம்.
சில சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்தால் அதை ரிவைவ் பண்ணுறாங்க. மற்றபடி பெரிய கேஸ் வேறு மாதிரி அவங்க நினச்சி போடுறாங்கன்னா இப்போ நார்த் சைட்லாம் போச்சுன்னா அவங்க நினைக்கிறது தான் போட்டாகணும்.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்களோ நம்ம அங்கே போயிட்டு எதுவும் பேசவும் முடியாது. இங்கே இருக்கிற போலீஸுங்கிட்ட பேசுகிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க வேறு அவங்களுக்கு எதுவும் அவ்வளோதான்ற கதையில இருக்குது. ஸோ இது மாதிரி ஏன் சொல்கிறேன்னா இந்த வண்டி ஆப்ரேட் பண்ணுறது அவ்வளோ ரிஸ்க் இருக்குது.
ம்.
நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக படுத்து தூங்கலான்னா அந்த தூக்கம் கிடையவே கிடையாது எங்களால். எங்களால் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களோட தூக்கமும் டிஸ்டர்ப் ஆகுது.
கண்டிப்பா.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு டிரைவர் கூப்பிடுவான், சார் இங்கே நிப்பாட்டாங்க சார், சேல்ஸ் டாக்ஸ்காரர் பிடிச்சிருக்கான், ஆர்டிஓ பிடிச்சிருக்கான், போலீஸ்காரன் நிப்பாட்டியிருக்கான், இவன் எவ்வளோ கேட்குறான், இல்லை இப்படின்றான், பயன்படுத்துவாங்க அவங்களும். இப்படி அப்படி ஏதோ ஓவர் ஸ்பீடுன்னுவான், கேட்டால் ப்ரூஃப் கேட்டால் இருக்காது.
ம். ம்.
இந்த வண்டிங்களே அறுபதுக்கு மேலே போகாது, அது மாதிரி லாக் பண்ணி வச்சுருக்கோம், எங்களுக்கு எப்படி மைலேஜ் வரலன்னு சொல்லிட்டு அதை ஓவர் ஸ்பீடுன்னுவான். ஸோ அதே மாதிரி நிறைய இடத்துல யூனிஃபார்ம் யூனிஃபார்ம்னு சொல்லி கேஸ் போடுறாங்க. நேஷனல் பர்மிட்டுக்கு எங்களுக்கு தெரிஞ்சு ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க நாங்கள், யூனிஃபார்ம் தேவையில்லை. லோக்கலில் ஓட்டுற ட்ரக்குங்க தான் யூனிஃபார்ம் போடணும், எல்லாத்துக்குமே போடணும்.
ம்.
நேஷனல் பர்மிட் வண்டிங்களுக்கு ஏன்னா அவங்க ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் வண்டியில் சுற்றிட்டு இருக்காங்க, எத்தனை வாட்டி அந்த ஷர்ட்டை அவங்களால இது பண்ண யூனிஃபார்ம் மெயின்டைன் பண்ண முடியும்.
யூனிஃபார்ம போட.
ஸோ அது இல்லாமல் நிறைய இடத்துல டோல்கேட்டில் ரெஸ்ட் ரூம்னு சொல்லி வச்சுருக்காங்க. டோல்கேட் வசூல் பண்ணுறதுல இருக்கிற அக்கறை அந்த ரெஸ்ட் ரூம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறதுல இருந்தால் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். இந்த டிரைவருங்க அந்த இடத்துக்கு போகவே முடியல, அது உள்ளே போக கூட முடியல, மெயின்டைன் பண்ணுறதே இல்லை.
ம். ம்.
ஸோ ரெஸ்ட் ரூமும் கிடையாது அவங்களுக்கு, குளிக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ டிரைவருங்களோட கம்பெனிங்க நிறைய கம்பெனிங்களை போயிட்டு அங்கேயும் சாப்பாட்டு வசதியோ இல்லை அவங்களுக்கு ஒரு ஃபெசிலிட்டிஸோ கிடையாது. அட் the same time டிரைவருங்களை மதிக்கிறதும் கிடையாது.
ம்.
ஸோ இது இது எல்லாருமே அதை எதிர்பார்க்குறாங்க இல்லையா? சின்ன எந்த சக மனிதனாக இருந்தால் கூட மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துல யாருமே வேலை செய்ய மாட்டாங்க, கூட பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த ஒரு விஷயங்களும் இதை மாற்றணும். இனி வர்ற ஜென்ரேஷனாவது அதை புரிஞ்சுக்கிட்டு, முன்ன இருந்த காலத்தை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சமாவது ஹுமானிட்டி இருக்குது. ஏதாவது சாப்பாடு இல்லைன்னா கூட ஏதாவது வாங்கி தரத்துக்கெல்லாம் ஒரு சில பேர் அது முற்படுறாங்க.
ம்.
ஆனால் முன்ன விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. பட் ஆனால் பெரிய சேஞ்சஸ் வந்திருக்கு நம்ம நாட்டில். எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் கண்டிருக்கோம், ஈவன் மொபைல் ஃபோன்லேருந்து டெக்னாலஜிலேருந்து எல்லாத்துலேயுமே. ஆனால் சராசரி இந்த மனுஷங்களோட வாழ்க்கையும் மாற்றுறதுக்கு உண்டான விஷயம் நடந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இது எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம்.
தெஃப்ட் இந்த மாதிரியான எந்த மாதிரி ரீஜன்ஸ்ல நடக்கும், அது எவ்வளோ இம்பாக்ட் பண்ணுது நம்மளோட டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம்?